பொழிச்சலூர் அருள்மிகு ஸ்ரீ நாகக்கன்னி அம்மன் ஆலயம் இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சிறப்பு பிரார்த்தனை செய்து அன்னதானம் வழங்கினர். பொழிச்சலூர் ஊராட்சி பரங்கிமலை வடக்கு ஒன்றிய மாணவரணி ஏற்பாட்டில் பொழிச்சலூர் அருள்மிகு நாகக்கன்னி அம்மன் ஆலயத்தில் இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாவது வாரம் ஆடி திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு வடக்கு ஒன்றிய சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு நாகக்கன்னி அம்மன் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு பின்னர் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கே வி சுனிதா ரமேஷ் மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், பகுதி, வார்டு இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, ஒன்றிய இளைஞரணி, ஒன்றிய மாணவரணி மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மறைக்காதீங்க, ஒருத்தவங்க போடும்போது மறைக்காதீங்க.
அவ்வளோ போடுவோம். சுந்தரம் ஆ போடுங்க. சுந்தரம்
ஆ கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா.
ஜான்
போறீங்களா? ஒரு நிமிஷம்.
அருள்மிகு ஸ்ரீ நாகக்கன்னி அம்மன் ஆலயத்தில் தமிழக வெற்றிக் கழக சார்பில் அன்னதானம் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இல்லைங்க, லைனா நின்னா மட்டும் கொடுங்கண்ணா பிரசாதத்தை, எல்லாம் கொடுக்காதீங்கண்ணா. அப்பதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இல்ல கண்டிப்பா யாராலையும் வாங்க முடியாது பிரசாதத்தை. கொஞ்சம் லைனா நின்று வாங்கிட்டு போயின்னா கொஞ்சம் சீக்கிரமா வாங்கிட்டு போயிடலாம். டக்கு டக்குன்னு கூட்டமா வந்தீங்கன்னா வாங்க முடியாது. தமிழக வெற்றி கழக சார்பில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கொஞ்சம் லைனா நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். லைனா நில்லுங்கம்மா கொஞ்சம். வாங்கிட்டு போனீங்கன்னா ஈஸியா வாங்கிட்டு போகலாம். கூட்டத்துல வந்து நெரிசல் போடாதீங்க. கொஞ்சம் ஃப்ரீயா நின்று லைன்ல வாங்க. தமிழக வெற்றி கழக சார்பில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழக வெற்றி கழக சார்பில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ வெற்றி கழக சார்பில் அன்னதானம் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் தாராளமாக கலந்து கொண்டு அம்மன்.
டேய் கௌசிக், முன்னாடி ஏன்டா வர?